Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம், இதிலும் பெரிதானவை காண்பாய். இப்போ நம்முடைய ஆசையெல்லாம் இப்போ இருக்கிறத விட பெருசா இன்னும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் இதே எண்ணத்தை தான் இப்போது இருக்கிறது பார்க்கலாம், ஆயிரம் மடங்கு ஆசைப்பாய், நூறு மடங்கு ஆசை, இடங்கொள்ளா போகும் என்று ஆசைப்பாய். இந்த உலகத்தில் நம்ம கொஞ்சம் முன்னேறினா நல்லா இருந்தால் நிறைய பேருக்கு பிடிக்காதுங்க. ஆனால் நம்ம படைத்த இறைவன் இதுலப்பா இதை விட ஒரு பெரிய ஆசை, இதை விட ஒரு பெரிய மேன்மை உன் வாழ்க்கையை வந்து சேரும் என்று உச்சபட்சமான ஒரு ஒரு மேன்மையான ஆசைத்தை நமக்கு தருகிறார். சி எல்லாரும் வாழ்க்கையில அப்படி பெரிதான ஒரு காரியத்தை நீ பெற்றுக்கொள்வதற்கு விரும்புவதில்லை. ஆனால் நம்மை படைத்த தேவன் இதிலும் பெரிதானவை காண்பாய். இங்கே நத்தானேல் என்கிற ஒரு ஊழியக்காரன் இயேசுவை சந்திக்க போகிறான். அப்படி போன உடனே அவனை பார்த்து சொல்லுகிறார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலனை ஒரு வெளிப்பாட்டை சொல்லுகிறார். ரெண்டாவது, நீ மேசியா ரட்சகர் என்றார். அதுக்கப்புறம் நான் உன்னை எகத்தவன் பார்த்து நீ அத்தி மரத்துக்கு இருக்கும்போதே உன்னை கண்டேன் போது அவர் ஆஃப் ஆயிடுறார். ஆஃப் ஆன போது மறுபடியும் அவனுக்கு வாக்கு பண்ணுகிறார், இதிலும் நீ பெரிதானவனை காண்பாய். எந்த ஒரு மனிதன் தேவனை சந்திப்பதற்கு அவன் அறிவுள்ளவனாக இருந்தாலும் திறமை உள்ளவனாக இருந்தாலும் எல்லா ஞானத்தை உடையவனாக இருந்தாலும் தெய்வத்துக்கு முன்பாக ஒரு மனிதன் தாழ்த்தும் போது, தெய்வத்துக்கு முன்பாக தன்னை அவன் அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் அவன் வாழ்க்கையிலே இன்னும் மதகை திறந்து விடுகிறது போல ஆசீர்வாதங்கள் திறந்து விடுகிறார். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும், பைபிள் தெரியும், பைபிளோட விளக்கங்கள்லாம் தெரியும், நான் இப்படிப்பட்ட ஆளு. ஆனால் தெய்வத்தை தெரிந்து கொள்வதற்கு, தெய்வத்தை தேடி போவதற்கு அவங்க வாய்ப்பு கொடுக்காதபடினால்தான் அவங்களுடைய நீதியும் நியாயமும் அவங்களுடைய மேன்மையும் மறைக்கப்படுகிறது. தேவன் தான் நமக்கு வாசலை திறக்கிறவர், தேவன் தான் மேன்மையான இடத்துல கொண்டு போகிறவர். நீங்கள் இதிலும் பெரிதான ஒரு நன்மையை ஆசத்தை காண வேண்டும் என்றால் நீங்கள் தேவன் இருக்கிற இடத்துக்கு போங்க, தேவனை தேடி போங்க. அவர்தான் மேசியா, ரட்சகர், கர்த்தர் என்பதில் நீங்க மாற்று கருத்து இல்லாதவர்களாய் அவருக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து பாருங்கள். நீங்கள் இப்போ சந்திக்கிற பாடு நெருக்கடியில மாற்றி ஒரு மேன்மை உயர்வை பெரிதான அளவிலே நீங்கள் காண்பீர்கள் என்று வாக்கு பண்ணுகிறார். யாருக்கு தான் ஆனால் ரெண்டு லட்டு சாப்பிடணும் ஆசைப்பட்டு நினைக்கிறது போல நமக்கு வந்து இது பத போதாது, இன்னும் வேணும்னு நினைக்கிறது மனுஷனுடைய அந்த எண்ணங்களை அறிந்த தேவன் இதிலும் பெரிதானவை காண்பாய். சரி, நம்ம வாழ்க்கையில எப்போ வந்து நீங்க மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஒன்பது பத்தொன்பது இருபத்தஞ்சு இருபத்தொன்பது இருபத்தெட்டு படிச்சு பார்த்தீங்கன்னா, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் பரிபூர்ணம் அடைவான். எதை ஆண்டவர் உள்ளவனாக நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்? எதை பார்த்து கபடற்றவன் என்று சொல்லுகிறார்? பாருங்க, நத்தானேலை கபடற்ற உத்தம இஸ்ரவேல்னா அவன் வந்து தாம் பேரு பிரஸ்தாபத்துக்காக தாம் மேன்மைக்காக இல்லை, அவன் ஒரு இன்னசென்ட் மனிதனாக இருக்கிறனால்தான் கர்த்தர் அவனுக்கு பெரிதான ஆசத்தை தருகிறார். இந்த மத்தேயு இருபத்தஞ்சுல ரெண்டு ஆட்களை வித்தியாசமாக காட்டுகிறார். ஒருத்தர் ரெண்டு தாளந்து வாங்கினவன், ஒருவன் ஐந்து தாளந்து வாங்கினவன். அவனுக்கு அவர் கொடுக்கிற சர்டிபிகேட்னா நல்லது, உண்மையும் உத்தமுள்ள வேலைக்காரனே, நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தாய், அநேகத்தின் பேரிலே அதிகாரியா இருந்தாய். அதுல ஒருத்தருக்கு ஒரு பேர். நீ திளைய அங்கே பாரு, பொல்லாதவனும் சோம்பலும் புரோஜனமற்றவன். அவன் கேட்டகரி பாரு. நிறைய பேர் பொல்லாதவனும் சோம்பலும் எந்த யூஸ் இல்லாதவங்க தான் ஆசை நிறைய போடுவாங்க. அவங்க சபையை பற்றி ஆண்டவரை பற்றி குறை பேசிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க ஒரு தவறான புரிதலோடு வாழ்வாங்க. இப்போ ஆண்டவர் அவனை பார்த்து, புரோஜனமற்றவனே, நீ தேவ ராஜ்யத்துக்கும் எனக்கும் எந்த வகையிலும் பிரயோஜனம் இல்லை. உனக்கு கொடுத்த அந்த அழைப்பு, உனக்கு கொடுத்த ரட்சிப்பு, உனக்கு கொடுத்த அபிஷேகத்தை நீ புதைத்து வைத்து நீ கதை கதையா சொல்லி உட்காந்துருக்க. இவனை தூக்கிட்டு போய் அழுகையும் பள்ளத்தாக்குள்ள அந்த இருளான இடத்துல போடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்ற, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணம் அடைவான். இவன்கிட்ட உள்ளதை பிடுங்கி அந்த நிறைய வச்சிருக்கான் பாருங்க, அவன்கிட்ட கொடுங்க. எந்த மனிதனுக்கு தெய்வத்தை சரியாய் புரிந்து கொள்ள முடிகிறது? இந்த ரெண்டு தாளந்து வாங்கினவன் அவனுடைய எஜமானை சரியா புரிந்து கொண்டான். ஐந்து தாளந்து வாங்கினவன் தன்னுடைய எஜமானை சரியாய் புரிந்து கொண்டான். அதுதான் முதல் அட்ரஸ் பண்ணுகிறார், உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே. உங்க கையில ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கலாம், ஒரு தொழிலை கொடுத்துருக்கலாம், குடும்பத்தை கொடுத்துருக்கலாம், நீ படிக்கிற பிள்ளையா இருக்கலாம், இல்லை ஊழியம் செய்கிற ஊழியக்காரனா இருக்கிறான். ஆண்டவர் பார்த்து நல்லது என்று சொல்லத்தக்கதாய், இதிலும் நீ பெரிதானவர்களை காண்பாய் என்று சொல்லத்தக்கதாய் ஆண்டவருடைய வேலையை சிறப்பாக செய்து பாருங்க. கபடற்ற இதயத்தோடு செய்து பாருங்க, இதிலும் நீ பெரிதானவை காண்பாய். உங்க உங்களுக்கு இன்னொருத்தன் கையிலிருந்து பிடுங்கி கையில கொடுப்பார். உள்ளவன் தேவன் பார்க்கிறபடி கபடற்றவனாய் யார் உள்ளவனாய் இருக்கிறானோ, எஜமானுக்கு உண்மை உள்ளவனாய் இருக்கிறானோ, அந்த நம்பகத்தன்மைக்கு உரி உரியவனாய் இருக்கிறானோ, அவனுக்கு பரிபூர்ணம் அடையத்தக்க இதிலும் பெரிதானவர்களை காணும்படியாய் செய்வார். உங்க வாழ்க்கை இறைவனை நம்புங்கள், இயேசுவை நம்புங்கள், அவரை பின்பற்றுங்கள். உங்க கையில கொடுத்த பொறுப்புக்கு உண்மையாயிருங்கள். அவர் இந்த ஆண்டிலே பெரிய ஆசீர்வாதங்களை தந்து மேன்மையாக வைப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.